அம்மா வந்து சொன்னால்தான் அப்பாவின் பேர் தெரியுமடா, அவளும் சொல்லவில்லை என்றால்.
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு.
இன்று நாம் neeya naana முகங்களை சந்திக்க போறது வந்து
பாவம் மனிதன் என்று.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும்.
பருவம் வந்த அனைவருமே காதல் கொள்வதில்லை, காதல் கொண்ட அனைவருமே மனமுடிப்பதில்லை, மனமுடித்த அனைவருமே சேர்ந்து வாழ்வதில்லை.
வணக்கம் சார். ஒருத்தர் ராஜா, ஒரு சசிகுமார், வேலூர் சசிகுமார். இது வந்து thathuvapadal நிகழ்ச்சியில் வந்தீங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி எப்படி வந்து நீங்கள் பாடகராக உங்கள் லைஃப்பை தொடங்குனீங்க?
எனக்கு சின்ன வயசுலேயே அம்மாலாம் இறந்துட்டாங்க. நானாக எப்போவுமே எங்கள் அம்மாவை பற்றி யோசித்து யோசித்து சின்ன வயசுலேருந்து பாட ஆரம்பித்து அம்மா பற்றி அம்மா பற்றி அதே பாட்டு ஃபுல்லாக அம்மா பற்றி அம்மா ப அம்மா பற்றின பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு அதே பழக்கம் ஆகி.
என்ன பாட்டு உங்களுக்கு டக்குன்னு இந்த பாட்டு கேட்டால் அம்மாவோட ஞாபகம்னா இந்த பாட்டு வரும்?
அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவள் அடி சொல்ல மறப்பவர் மனிதர் இல்லை, மனிதர் இல்லை, மண்ணில் மனிதர் இல்லை. இந்த பாட்டை எனக்கு ஆரம்பத்துலேருந்து இந்த பாட்டை கேட்டு கேட்டு எனக்கு அதே இந்த பாட்டு பைத்தியமாகவே ஆகிட்டேன் நான்.
ராஜா நீங்கள் சொல்லுங்க.
சரி, பேசிக்காக அம்மா வந்துட்டு ஓரளவுக்கு நல்லாவே பாடுவாங்க சார். எங்கள் அம்மா பாடின சாங்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச சாங் வந்து பார்த்திங்கன்னா, அதிகமாக என்கிட்ட பாடி காமிச்ச சாங்கு மேகமே மேகமேன்னு சொல்லிட்டு ஒரு பழைய பாடல் ஒன்று. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே, ரொம்ப அழகாக பாடுவாங்க எங்கள் அம்மா. வயல் வேலைக்கு போகிறச்ச அந்த நடவு நடுறச்ச பாடு பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா, அதை வந்துட்டு அம்மா தான் பாடுவாங்க.
ஆமாம்,
ஏ சம்பா நாத்து சார காத்து மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூர, மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்கம்பூர. அம்மாவுக்கு நான் பாடணுங்கிறது ரொம்ப ஆசை. ஏன்னா ஸ்கூல் லைஃப்ல இருந்தே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் first prize first prize first prize சிங்கிங்கில்.
உங்களை பாடகரா
சரி ராஜா எப்படியும் வந்துடுவான், பாடுவான், பெரிய லெவலில் வருவான் அப்படிங்கிறது அவங்களோட மைண்ட் செட்டு. முடிஞ்ச அளவுக்கு என்னை, அதான் சாவுற தருணத்தில் கூட என்னை வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க, டிவியில் வருவேன் வருவேன்ட்டு.
சூப்பர் சிங்கர் அந்த மாதிரி நிகழ்ச்சியில் வரணும்னு ஆசைப்பட்டாங்களோ
எங்கள் அம்மா அப்படி இல்லை சார், டிவியில் வரணும், அதான் சினிமாவில் நான் பாடணும், அந்தளவுக்கு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன்.
அவங்களுக்கு?
நான் ஊருக்கு போயிட்டு அம்மாவோட ஹெல்த் இஷ்யூனால பார்க்குறதுக்கு போகிறேன், ரொம்ப அன்கண்டிஷனு, எழுந்திரிக்க முடியல. அந்த டைமில் கூட என்கிட்ட கேட்டாங்க, ராஜா நீ டிவியில் வருவேன்னு நான் ஒவ்வொரு நாளும் டிவியை பார்த்துட்ருக்கேன்ப்பா அப்படின்னாங்க. மா நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், வருவேம்மா, கண்டிப்பாக வருவேம்மா, இன்னைக்கு இல்லைனாலும் கண்டிப்பாக வருவேன். எங்கள் அம்மா இறந்த உடனே நான் ரொம்ப ஃபீல் பண்ணி, இதுக்கப்புறம் அம்மாவுக்குன்னு சாங் சினிமாவில் வர சாங்கை விட நம்மளாக ஒரு சாங் எழுதணும்னு சொல்லி நானாக ஒரு சாங் டியூன் எழுதி அதை ரெக்கார்டிங் வரைக்கும் கொண்டு போயிருக்கேன். இன்னும் அது அவுட்புட் வரல. இருக்கும்போது இருக்கும்போது அம்மாவும் அருமை புரியல, இறந்த பின்னே உன்னை மறந்து இருக்க முடியல. பாசம் வச்ச பாவத்துக்கு பாதி வயசுல, நீ பாசம் வச்ச பாவத்துக்கு பாதி வயசுல, உன்னை பாதியில தவற விட்ட பாவி பய புள்ள, நான் பாவி பய புள்ள.
வறுமை ஒரு டைமில் அப்போல்லாம் ரொம்ப வறுமை. அந்த டைமில் எங்கள் அம்மா சாப்பிட மாட்டாங்க. என்னையும் என் தம்பியும் சாப்பிட வச்சு, உண்மையிலே சாப்பிட வச்சு படுக்க வச்சுட்டு பார்த்தா அவங்களுக்கு சாப்பாடு இருக்காது,
பட்னியாக இருப்பாங்க.
இந்த ஒரு பாட்டு என் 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 வாழ்நாளில் எந்த காலத்துலையுமே மறக்க முடியாது. ஆளான சிங்கம் ரெண்டும் கைவீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் வணங்கும். சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தால் ஆகாயம் வந்து இங்கே வணங்கும். தென்னை இளம் சோலை பாலை விடும் நாளை, தென்னை இளம் சோலை பாலை விடும் நாளை, கந்தலிலே முத்துச்சரம் காப்பாற்றி கட்டி வைத்தாய் நீயே எங்கள் தாயே. இந்த பாட்டை எப்போ கேட்டாலும் என்னையே அறியாமல் நான் அழுதுட்டு இருப்பேன். இன்றைக்கி நம்ம வளர்ந்துட்டோம், ஏதோ எல்லாமே ஓரளவுக்கு ரொம்ப ஹை லெவலில் போகலனாலும் ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். ஆனால் இன்றைக்கி அப்புறம் அம்மா இல்லை, எல்லாருக்குமே இருக்கிறாங்க, நம்மளுக்கு இல்லையே அப்படின்னும் போது எந்த ஊர் போனாலும் என்னை பார்த்ததுமே கேட்பாங்க அம்மா பாட்டு பாடு. ஏன்னா அம்மா பாட்டுன்னா ஏ டு செட் எந்த பாட்டாக இருந்தாலும் பாடுவேன். வயிற்றுல வளர்த்த புள்ள வந்து நிற்க வாசல் இல்ல, மடியில வளர்ந்ததுக்கு இங்கு இருக்க ஆசை இல்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல, மகனா வளர்ந்த புள்ள துள்ளுறது நியாயம் இல்ல, தொட்டிலில் நாம் கிடந்தா சோகம் வந்து சேர்வதில்ல, தொழுல வாழும் வர துன்பமுன்னு ஒண்ணும் இல்ல, கட்டுல பார்த்த பின்னே காண்பதெல்லாம் இங்கு தொல்ல, கண்ணுல ஆறிருக்கு போவதுக்கு தோணி இல்ல, சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சி முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்கு முறையிடலாம், காவிரி கங்கை ஆறுகள் போல கண்களும் இங்கே நீராட, பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்குத்தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா.
பிறகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்கெஸ்ட்ரா ஃபீல்டுக்கு வந்தேன். இந்த டைமில் அவ்வளோ பாப்புலராக இருக்கும் ஆர்கெஸ்ட்ரா.
ம். ஆமா.
நான் சின்ன வயசில் போய் பார்ப்பேன். பார்த்தேன்னா அந்த பாட்டு பாடின்னு இருப்பாங்க, இந்த சமரசம் உலாவும் இடமே. என்ன இவர் இவ்வளோ நல்லா பாடுறாரு, இதை ஏன் நம்ம பாடக்கூடாது அப்படின்ட்டு நம் ஃபீல்டுக்கு வந்து ஒரு மூணாவது கச்சேரியிலே பப்ளிக்கில் இந்த பாட்டை நான் பாடியே ஆகணும் அப்படின்ட்டு எங்கள் ஆர்கெஸ்ட்ரா டைரக்டர் கேட்டேன். நான் பாட்டு பாடுறேன். என்ன தம்பி அதை போட்டு அதை போய் பாடுறேன்றியே, எப்படி முடியுமா?
அதுக்குள்ளேயா?
நான் ட்ரெயினா பப்ளிக்
ஆனா அது தப்பா போச்சுன்னா?
அவர் பயப்படுறாரு, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் மேலே நம்பிக்கை இருக்குது.
ம்.
சரி பாடு அப்படின்ட்டாரு. சமரசம் உலாவும் இடமே உன் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே. அப்போதான் அவர் மூஞ்சில சிரிப்பு வந்துச்சு. ஆ பரவாயில்லையே. அப்போல்லாம் ரிஹர்சல் பண்ணி தான் பாடணும். அவ்வளோ ப்ரெஷர். என்ன எப்படி இது என்ன திடீர்னு கேட்டார். பெரிய ஒரு பப்ளிக் ப்ரோக்ராம் படவேலுன்ட்டு சொல்லிட்டு, படவேலுன்னு ஒரு ஊர். அந்த ஊரில் அவ்வளோ ஜனம், அவ்வளோ ஜனமும் கை தட்டிச்சு பாரு. எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு, அப்பாடா ஏதோ சாதிச்சிட்டோம்.
இருபது வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு உங்க லைஃப்?
அது எப்படி சொல்கிறதுன்னா, சினி ஃபீல்ட்லேருந்து எங்கள் கூட எல்லாருமே பாட்டாங்க. ஐயா மலேசியா வாசுதேவன் ஐயா ஒரே ஸ்டேஜில் பாடுவோம்.
நீங்களும் அவரும் ஒரே ஸ்டேஜ்ல போய். ம். ம்.
சுசிலா அம்மா எல்லாம் நிறைய பேர் வருவாங்க, அவங்க கூட பாடுவோம்.
ம்.
அது ஒரு திருப்தி, பரவாயில்ல நல்லா இருந்துச்சு.
அப்போ வந்து நல்லா அப்படி இருந்துச்சு உங்களுக்கு எல்லாம்.
எல்லாம் டிஜே, ஏன்னா ஒரே ஒரு ஆள் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இது பத்து பதினஞ்சு பேருக்கு பொழப்பு போயிடுச்சு.
எல்லாம் சிரம கடுமையான வறுமையில தான் இருக்காங்களா?
வறுமை தான், கண்டிப்பாக வறுமை தான். வெளியில் சொல்லிக்க முடியல, நான் சொல்கிறேன், நிறைய பேர் சொல்லாமல் மனசுக்குள்ளே போட்டு முழுங்குறாங்க.
ம்.
இன்னைக்கு
நீங்க எப்படி எப்படி தொழில இருக்கீங்க?
அதை தான் சொல்கிறேன்னா, இந்த இறப்பு இதெல்லாம் எங்களை காப்பாற்றிட்டு இருக்கு.
இறப்புக்கும் பாடுவீங்களா?
ஆ, இறப்புக்கும் பாடுவோம், அதுக்கு போயிட்டு இருக்கோம் இப்போ.
ம். இறப்புனாலே thathuvapadalgal நிறைய பாட சொல்லுவாங்களே,
நிறைய தத்துவ பாடல்கள் வந்து உட்கார்ற ஜனங்க அதை காட்டிலும் பப்ளிக் திருவிழாவில் இல்லை அவ்வளோ ஜனம்.
இறப்புல உட்காந்து கேட்குறாங்களே.
ஆமாம், உட்காந்து கேட்பாங்க, எனக்கு இந்த பாட்டு வேணும், எனக்கு இந்த பாட்டு வேணும். மனது நல்ல ஆறுதலாக இருக்கும். அது
இன்னும் ஒரு சில பாடல்கள் பாட பாட முடியுமா? நீங்க இறப்புல வந்து அதிகமா மக்கள் கேட்கிற பாடல் எந்த பாட்டு?
உலகத்தின் தூக்கம் கலையாதோ, உள்ளத்தின் ஏக்கம் தொலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை மலராதோ. இந்த மாதிரி லிஸ்டே போகும். இந்த ஒரு இறப்புல நிறைய பாடல்கள்,
வட ஆற்காடு அந்த பக்கத்துல வந்து இறப்புல பாடுறது வந்து நம்ம ம் எல்லாரும் ம்
எல்லாம் நிறைய எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு அதுதான் திருப்தி. ஏன்னா அவங்க வய வாலி ஐயா, வைரமுத்தையா, கண்ணதாசன் இவங்க எழுதின வரிகள் தான் இன்றைக்கும் என்றைக்குமே நினைச்சிருக்கும். யார் எந்த பாட்டு கேட்டாலும் சரி தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன், ஆ பாடுறேன்.
நீங்க வந்து அன்னைக்கு வந்து நிறைய பாடல்கள் பாடினீங்க. வந்து இந்த பாட்டு தான் என்னோட ஸ்பெஷல், நான் அந்த பாட்டை பாடணும்னு நினைச்சிருந்தேன், பாட முடியாம போயிடுச்சு.
கண்டிப்பாங்க.
எந்த பாட்டுன்னு சொல்றீங்க? அப்படி அந்த பாட்டை பாட முடியுமா?
அன்னைக்கு இந்த கண்டிப்பாக அந்த மனிதன் நினைப்பது உண்டு பாட்டு, அந்த சாங்கோட டெப்த்து டெப்த்துக்கு போயிடுவேன். எந்த வாய்ஸ் செட் ஆகலைனாலும் பரவாயில்ல, அந்த சாங் எவ்வளோ டெப்த்துக்குதோ அங்கே போயிடுவேன்.
ம் எப்படி அது, ஏன் அந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
ஒரு முறை பாடி காட்டுங்க.
அந்த பாட்டு
ஐயோ, அந்த அந்த தத்துவம்னா டோட்டலாக அதில் தான் இருக்கும். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. இந்த சாங்கு இதில் விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா, கொடுக்க எதுவும் இல்லை என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன் ஒரு கவலை முடிந்ததடா, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. ஏன்னா அவ்வளோ தத்துவமும் இந்த பாட்டில் அடங்கியிருக்கும்.
ஷோலே வந்து எம்ஜிஆர் தான் அதிகம் பேசின மாதிரி இருந்தது. எம்ஜிஆர் பாடல் அதிகம் பாடின மாதிரி இருந்துச்சு. சிவாஜி சிவாஜிக்கான தத்துவ பாடல்கள் உங்களுக்கும் தெரியுமா? உங்களுக்கு
தெரியும் சார். நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுவே உண்மைக்கு சாட்சியம்மா, அதுவே உண்மைக்கு சாட்சியம்மா.
காதல் தோல்வியை பத்தி தத்துவ பாடல்லாம் எதை சொல்லுவீங்க?
இந்த காதல் தோல்வின்றதுல நம்ம ஐயா டி ராஜேந்தரை விட்டுட்டு போகவே முடியாது. ஏன்னா நான் நிறைய ரொம்ப டி ராஜேந்தர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு.
டி ராஜேந்தரோட நிறைய பாடல். ம்
ஏன்னா ஒருதலை ராகம் படத்துலேருந்தே,
ஓ
ரயில் பயணங்கள்ன்ற படத்துலேருந்து, வசந்த ஊஞ்சலிலே அசைந்த பூங்கொடியே உதிர்ந்த மாயம் என்ன, உன் இதய சோகம் என்ன, உன் இதய சோகம் என்ன. இந்த மாதிரி ஒரு கவிஞர் எப்படி அதை அனுபவிச்சு எழுதினாரு. ஆனால் உண்மையிலே அனுபவிச்சு தான் எழுதுகிறார் அவர்.
சேம் அதே டிஆரோட இதில் வந்துட்டு எனக்கு ரொம்ப ஒரு சாங் பிடிக்கும் சார். பூ வாங்கி வந்த நேரம் ஏன் பொண்ணுறதும் ஒன்ன காணோம், ஏலே நங்கிலியே என்னோட மயிலே, போனாயே தனியே பொன்னே என் சிலையே, வாழ்ந்தாலும் உன்னோட தான், செத்தாலும் உன்னோட தான் என்று தான் சொன்னவ என் நெஞ்சில் நின்னவ விட்டுத்தான் போனதென்ன, விழியாறாக ஆனதென்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனிங் எண்டு கார்டே வந்து வேற லெவலில் இருக்கும், வேற லெவலில் இருக்கும் சார் அந்த சாங்.
பயங்கரமா எழுதியிருக்காப்ல. மயிலே பொண்ணு பொண்ணு ரதமே.
அடங்கொப்புரானே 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 கொப்புரானே கொப்புரானே ஏன் அம்புலியே அம்புலியே நான் நம்பலையே நம்பலையே அப்படின்னு பாடியிருப்பார். வேற லெவலில் இருக்கும் அந்த சாங். அழுக வந்துடும்.
அப்படியா? பாட பாட
அதாவது அந்த பொண்ணு இறந்துட்டா அப்படிங்கிறதுக்கான ஃபீல் அழுகே வந்துடும் அங்க.
தங்கச்சிக்காக, தங்கச்சிக்கு சீமந்தம் தவிக்குது ஏன் பந்தம், உள்ளுக்குள்ள ஆனந்தம் உறுத்துது ஆதங்கம், அம்மாடி தங்கச்சி அண்ணன் மனம் புண்ணாச்சு, அம்மாடி தங்கச்சி அண்ணன் மனம் புண்ணாச்சு. இந்த மாதிரி தங்கச்சிக்கும் பாடுகிறாரு, அம்மாக்காகவும்.
ஞாபகம் இருக்கா?
கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிர் ரொம்ப எல்லாருக்குமே அது உண்மையிலே அது நிறைய பேருக்கு தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போ கல்யாணம்லாம்.
ம்
உண்மையில அந்த சாங் அப்படி ஒரு நல்ல சாங், கருத்துள்ள சாங்.
ம்
அதை எல்லாரும் கேட்டு பார்க்கணும். நம்ம இப்போ உள்ள ஜென்ரேஷன் கேட்கணும் அதெல்லாம். கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, கட்டுனவன் பொண்டாட்டி மேல உயிரம்மா, அத புரிஞ்சாத்தான் பொண்ணு அத சொல்லுவதே நம்ம மண்ணு, அத புரிஞ்சாத்தான் பொண்ணு அத சொல்லுறது நம்ம மண்ணு, கல்யாணம் ஆயிரங்காலத்து பயிரம்மா, ஆ கட்டுனவன் பொண்டாட்டி மேல உயிரம்மா. மிடில் உள்ள வேர்டிங்ஸ் தெரியல, ஆனால் நல்லா இருக்கும், வேர்டிங்ஸ் நல்லா இருக்கும்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபெயிலியர் தான் அவர் படமே.
அப்ப ரொம்ப கிரேஸ் இருக்குமா உங்களுக்கு? நீங்க ஆர்கெஸ்ட்ரால எல்லாம் பாடும்போது?
ஆமா, நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப
நீங்களே பெரிய ஃபேனா?
பெரிய ஃபேன்.
ம்.
இந்த தாடி வச்சது கூட அவருக்காக தான் வச்சதே இல்லை.
அதே மாதிரி வச்சிருக்கீங்களா? நான் கேட்பேன்னு நினைச்சேன்.
நான் ஆரம்பத்துல இன்னும் நான் ஷேவ் பண்ணதில்லை.
எத்தனை வயசுல இருந்து?
எனக்கு எப்போ முளைக்க ஆரம்பிச்சு அப்பதுல இருந்து பண்ணதில்லை, பண்ணதே கிடையாது.
சேவ் பண்ணலையா? ஆ. அவரை பார்த்தா நீங்க
ஆமா, எனக்கு ரொம்ப டிஆர்னா ரொம்ப ஈர்ப்பு. அவரு இந்த அழகா சொல்லிட்டு போயிடுவார். காதல் பட்ட பாவத்தால் காயம் பட்ட இதயங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. இப்படி அழகா பிட்டா பாட வச்சு அமைச்சிருவார் ஐயா ஜேசுதாஸ். அதே மாதிரி தான் அந்த மாக்கோலம் போடுதற்கு வரவில்லையே, அவள் கோலம் பார்ப்பதற்கு வகையில்லையே, ஜன்னலுக்குள் நிலவு அவள் தோன்றவில்லையே, ஜாடையொளி சிந்த அவள் இன்று இல்லையே, நிலவினை மேகம் வானில் மறைக்க அவளினை யாரோ வீட்டில் தடுக்க, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, மேகமது விலகாதோ சோகமது நீங்காதோ, சோகமது நீங்காதோ, காத்தே பூங்காத்தே என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்.
என் கண்மணி அவளை கண்டால் நீயும் காதோரம் போய் சொல்லு.
அது அழகா எனக்காகவே பாடின மாதிரி இருக்கும் அது.
உங்களுக்காக பண்ண.
ஆமா,
வைகை நல்ல சாங்.
ஆ, நீங்க உங்களுக்கு லவ் ஃபெயிலியர் உங்களுக்கு நீங்க இல்ல அப்படி கேட்கல.
அப்படிதான் இப்ப சண்டை
பையன் இருக்கான்.
டிஆர் பெரிய ஆறுதலா வந்துரு
கண்டிப்பா எனக்கு டிஆர் தான் அன்னைக்கு.
ஆ.
எனக்கு ரொம்ப காதல் லவ் ஃபெயிலியர் பாடல்கள் அவர் அவ்வளோ அழகாக பக்குவமாக சொல்லிடுவார். நம்மளுக்கு கிடைக்கலன்னா பரவாயில்ல விட்டுருங்க அப்படின்னுடுவார். அதுக்கு தான் இந்த தென்னை மரம் ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையிலே மச்சமுள்ள குலம் பார்த்து பூப்பதில்லை, காதல் ஒரு வேதம் அம்மா கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவன் கண்ணா மூச்சி ஆடுறான், ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டியோட ஒற்றுமையா ரெண்டு மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டியோட.
லவ் ஒரு புனிதமானது, ஏன் ஏற்றுக்க மாட்டேன்றீங்க? விருப்பம் தான்.
நான் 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 அவ்வளோ உண்மையா லவ் பண்றேன்.
ஆ ஆ அன்னைக்கு அதுக்காக தான் அவரை இன்னைக்கு ஞாபகப்படுத்தினேன். ரொம்ப நன்றிங்க. ஏன்னா அவரை பற்றி பார்த்துருக்கேன்.
நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்களா அவரை? ஆ, பேச பேசிருக்கீங்களா?
ஆ நம்ம வேலூரில் அவர் தேட்டர் இருக்குது.
ம்.
அதில் எப்போவுமே ஒரு வருஷம் ஓடி இருக்கு அவரோட படம்லாம். ஒரு வருஷம் ஓடி இருக்கு அப்போல்லாம். இந்த நானும் உந்தன் உறவை, நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடன் செய்த லீலை சிறகுகள் உடைந்ததடி குருதியும் பறந்ததடி குயிலே. யார் ஒருத்தர் அந்த பாட்டு கேட்காம கடந்து போக முடியாது.